ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா, நிறைய பேர் KYC norms update பண்ணாமல் இருக்காங்க, அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் இது மாதிரி அப்டேட் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாம், பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்லாம் நான் இன்னாப்ரேட்டிவ்க்கு போயிடும். இன்னாப்ரேட்டிவ்க்கு போயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி அந்த ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கஷ்டம். அதனால் இன்னாப்ரேட்டிவ்க்கு போகிறதுக்குள்ளே நீங்கள் KYC norms கொண்டு போய் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைன்னா வீணாக இன்னாப்ரேட்டிவ் உங்கள் அக்கௌண்ட் போயிடும், அப்புறம் பிரச்சனையாகும் அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. அது எங்கே இன்னாப்ரேட்டிவ், எங்கே KYC நாம்ஸை அப்டேட் பண்ணணுன்னா உங்கள் பேங்க்கில் போய் பண்ணிக்கலாம். பேங்க்லனா இப்போ இந்தியன் பேங்க்னு வச்சுக்கோங்க. இந்தியன் பேங்க்கில் நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்லேயே அந்த பிரான்ச்சில் போய் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்தியன் பேங்க்கில் எந்த பிரான்ச்சில்னாலும் நீங்கள் அதை அப்டேட் பண்ண.